ஹாய் வாங்க. ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோவுக்கு வந்திருக்கோம். வில்லேஜ்லேருந்து வந்தாச்சு சிட்டிக்குள்ளார. கோசப்பழம் வாங்கிட்டு வந்தோம். வில்லேஜிலலாம் கோசப்பழம், இங்கே தர்பூசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாப்பிட்டா சூட்டை தணிக்கும், ரொம்ப நல்லது. நீ எப்படி சொல்ல, பெரிய பழம் வாங்கிட்டு வந்திருக்க. அப்படியே கட் பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக எல்லாம் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. சரி வந்த பின்னாடி கட் பண்ணிக்கலான்னு. ஏங்க ஒரு விஷயம் கேட்குறேங்க, நாங்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதுக்காக சமையல் வீடியோ தான் நான்லாம் போடுறேன். வில்லேஜுக்கு போனால் போடுறேன். எல்லாரும் பார்க்குறீங்க என் வீடியோ பாருங்கள், நூறு பேர் இரநூறு பேர் பார்க்குறீங்க. ஏங்க எங்களுக்கு மட்டும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரணமாக தப்பாக பேசிட்டு, தப்பான சீ சீன் போட்டுட்டு, தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டு சேனல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அப்படியே லைக் சல்லு சல்லு சல்லுன்னு போடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க. லட்சக்கணக்காக அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் பாருங்கள். அவங்க பேசுகிறது தப்பான வார்த்தை, தப்பான இது, தப்பான வீடியோ, டான்ஸு, ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அசிங்கமாக இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் லைக் என்ன லைக் பண்ணுறீங்க. ஏங்க எங்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க? எங்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கு லைக் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல வீடியோவோ நல்லா பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கவங்க என்ன மாதிரி நிறைய யூடியூப் பண்ணுறாங்க, எங்களுக்கெல்லாம் லைக் பண்ணி விடுங்க. ஏங்க எங்களுக்கு லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க? பரவாயில்லைங்க, நீங்கள் லைக் பண்ணாலும் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்போம். வாங்க சூப்பராக ஹெல்த்தியானதாக சாப்பிட்லாம். இது வந்து நிறைய பேர் இப்படி துண்டு துண்டாக கட் பண்ணுறாங்க. கட்டாயம் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, எங்களுக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. எங்கள் வீட்டில எல்லாம் வீடியோ பண்ணுறதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு தெரியுங்களா? ரொம்ப பயங்கர எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பை மீறி நான்லாம் வீடியோ போட்டுட்ருக்கேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றிகரமாக ஒரு பண்ணி வீடியோவில் வீடியோவில் வின் பண்ணணும்னு வெறித்தனமாக பண்ணிகிட்டு இருக்கேன் சமையல். அதனால் நீங்கள் கட்டாயம் எனக்கு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் கோழி குட்டி கோழி பண்ண வச்சுருக்கேன். அந்த கோழிங்களுக்காக கொஞ்சம் விட்டு கட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப இஷ்டமாக கொத்தி சாப்பிடுங்க. அதனால் பையன் கட் பண்ணான், அப்படியே சு ஒன்றை கட் பண்ணிட்டான். இதையே கொத்தி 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 சாப்பிடுது, பாவமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம இதை எப்படி அழகாக நமக்கு என்ன பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு வெட்டிக்கலாம். குட்டீஸுங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வர நேரம் நான் போட்டு வச்சுட்டேன்னா வந்து ஒரு பவுலில் போட்டு கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டியாக வேணாம், ரொம்ப பெருசாக வேணாம். அப்போ தான் அந்த பெப்பரு சால்ட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறுமையாக சாப்பிடாதீங்க, இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு நல்லது. பெப்பரு சும்மா லைட்டாக விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க பெப்பரு. பெப்பர் உடம்புக்கு நல்லது தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாருங்க, பெப்பர் போட்டுட்டேன். சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
அதனால தான் இது இதில் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு கால் ஸ்பூனு பெப்பர் போட்டு இது சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம தாகத்தை தணிக்கும், சூடை தணிக்கும், தாகத்தை தணிக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு சின்ன வயசுலேருந்து. இதெல்லாம் எங்கள் தோட்டத்திலே வரும். அந்த தண்ணி வாய்க்காலில் போட்டுருவாங்க அந்த சீசனில் நல்லா நிறைய வரும் பாருங்க. எல்லாருமே வேலை செய்ய வரவங்கெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. இப்போ தான் எல்லாம் விற்கிறாங்க. அப்போல்லாம் தோட்டத்துலலாம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. வாங்க எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்லாங்களா? இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க. இதே மாதிரி பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த போச பழத்தை இப்படி கட் பண்ணி உள்ளே கட் பண்ணிங்கன்னா ரவுண்டாக வந்துடும். பீஸ் போட்டுட்டு இதுக்கு தேவையானது சால்ட்டு ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் பெப்பர் ஒரு ஸ்பூனு நல்லா மேலே தூவி நல்லா கலக்கி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கள ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக கோசப்பழம் ரெடி.